உலகெங்கும் உள்ள ரெட்ரோ ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு rasi palangal பார்த்துக்கிட்டே வரோம். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த தடவை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பிறந்தாச்சு ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய எல்லா விதமான கனவுகளும் காரிய வெற்றிகளும் இந்த வருஷம் நடந்து உங்களுடைய இஷ்டப்பட்ட மாதிரி இந்த வாழ்க்கை அமையட்டும் என்று நானும் என் மீனாட்சியை பிரார்த்திக்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க. ஆல்மோஸ்ட் நிறைய நியூ இயர் rasi palan பார்த்தாச்சு. ஓப்பன் பண்ணாலே அது மட்டும்தான் வருது. இல்லை கடுப்பாற அளவுக்கு ஓப்பன் பண்ணாலே நான் முதற்கொண்டு எல்லாரும் இந்த வருஷம் இப்படி இருக்கும், இந்த வருஷம் இப்படி இருக்கும், அதெல்லாம் ஓகே. ஸோ ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு மாதம் எப்படி இருக்க போகுது, நான் என்னதான் பார்க்க போறேன், நம்ம ரொம்ப ஈகரா இந்த மாதம் என்ன பண்ண போறோம், பிரபஞ்சம் நம்மளுக்கு என்ன மாதிரியான செய்திகள்லாம் சொல்ல போகுது, இந்த மாசம் நான் அது வாங்க வேணாம், இது வாங்க வேணாம், என்னுடைய கனவுகள் இந்த மாதத்திலிருந்தே நிறைவேறுவதற்கான ஒரு பாதையை இந்த கிரகங்கள் கொடுத்து விடுமா அப்படின்ற ஆர்வத்தோடு இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த ஜனவரி மாதம் முதல்ல கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சரி வாங்க பார்ப்போம். ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் நிறைய பயிற்சிகள்லாம் இருக்கு. அதை தாண்டி இந்த மாதம் நான் போனதுலேயே சொன்னேன், நாலு கிரகம் ஒரு இடத்துல உட்காந்து எப்படி இந்த வித்யாவை பலன் சொல்ல வைக்கலான்ற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ எகைன் திரும்ப அதே மாதிரி நான்கு கிரகத்தோட சேர்க்கை. கிட்டத்தட்ட இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி ஆரம்பிக்கும் போது ரிஷபம் அப்படின்ற வீட்டில இருந்து சந்திரன் தன்னுடைய பயணத்தை இனிதே துவங்க ஆரம்பித்திருக்கிறார். ஓகே, அஸ் யூஷுவல் எப்பயும் போல கேது ஐந்தாம் இடத்திலும், காலபுருஷன் ஐந்தாம் வீடான சிம்மத்திலும், ராகு வந்து பதினோராம் வீடான கும்பத்திலும் தன்னுடைய சஞ்சாரத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இது வரைக்கும் வக்ர சனியாக இருந்த சனி வக்ர நிவர்த்தி அடைந்து போன மாசமே ஒரு அளவுக்கு ஸ்டேபிள் ஆயிட்டாரு. எகெயின் பன்னிரெண்டாம் வீடான மீனத்திலிருந்து சனி வந்து இப்போ தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். ஓகே, கம்பேக் எகெயின் திரும்ப இப்படி வந்தோம் அப்படின்னா ஒன்னா ரெண்டா மூணா நாலான்ற மாதிரி நாலு லட்டு திங்க ஆசைன்ற மாதிரி ஒன்பதாம் இடமான காலபுருஷனுக்கு தனுசு வீட்டில் கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை. அங்கிருந்து இது வரைக்கும் கடகத்துல இருக்க மாட்டேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அப்படியே மிதுனா வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வக்ர குரு, இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனோட தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் இனிதே பிறக்க காத்திருக்கிறது. Okay fine. இல்லை என்ன ஒரு மோர் தென் ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னா, எப்பயுமே இந்த சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த நாளும் தான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வியலை உய்விப்பதற்காக உருவாக்கப்பட்ட கிரக சஞ்சாரம் அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன். இந்த நாலு கிரகம் ஒரே இடத்துல இருந்து அங்கிருந்து குருவுடைய பார்வை படக்கூடிய அமைப்புல பறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் மிகச்சரியான விடியலை நோக்கிய ஒரு பயணத்தை ஆரம்பிப்பதற்கான விதையை போடக்கூடிய மாதமாகத்தான் இந்த ஜனவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. அங்கிருந்து செவ்வாயுடைய பார்வை சனிக்கும், சனியுடைய பார்வை மித்த நான்கு கிரகங்களுக்கும் விழக்கூடிய தன்மையாகவும் இந்த வருடம் இனிதே மலர காத்திருக்கிறது. சரி ஓகே, சரி வாங்க. இப்படி இருக்கக்கூடிய கிரக அமைப்புல இந்த புத்தாண்டு ஜனவரி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதுல கவனமா இருக்கலாம், எதை அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட ஜனவரி மாதம் அப்படின்னா, கனிவா கருத்துன்னு சொல்லுவீங்க. இல்லை இல்லை, கருத்து கண்ணாயனமாக இருந்ததெல்லாம் போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் அப்படியே ஸ்வீட்டாக ஆயிட்டீங்க. ஏன்னா வாங்கின அடி அப்படி. அதனால் இனிமேல் யார்கிட்ட எங்கே எப்படி பேசணும்னு தெரிஞ்சிடல. ஆல்ரெடி வந்து பதினோராம் இடத்துல ஒரு மாசத்துல வந்து காட்டி ஜாலியாக இருந்து கெத்தாக வந்து நல்லா அப்படியே வச்சு செஞ்ச கன்னிராசிக்காரர்களுக்கு மறுபடியும் குரு வந்து பாய் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போன அப்புறம் ஐயையோ மறுபடியும் முதல்ல இருந்து புரோட்டா சாப்பிடணுமான்ற மாதிரி நிலைமைக்குள்ளே வந்திருப்போம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது? நான் போன தடவையே சொன்னேன், டிசம்பர் மாதம் இருக்கக்கூடிய நாலஞ்சு பொசிஷனை பார்த்து நிறைய ஊரெல்லாம் சுற்றுவீங்க, தண்ணியோட கனெக்ட் ஆகும், தண்ணிக்குள்ளே இறங்குவீங்க, அதை பண்ணுவீங்க. இந்த மாதமும் அதே தான் பதினஞ்சு நாள் பண்ண போறீங்க. நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. பீச்சுக்கு போக போறீங்களோ? போனீங்கன்னா எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். நிறைய கன்னிராசிக்காரங்க இந்த தடவை பீச்சுக்கு போகிறது, தண்ணியோட இருக்கிறது, தண்ணியோட நடக்கிறதுன்ற மாதிரி அப்படி ஒரு மாதிரி ஜாலியோ ஜில்கானாவாக தான் இருக்க போறீங்க. என்ன ஆச்சு நியூ இயரே போதும், ஒவ்வொரு வருஷம் தான் நியூ இயர் வருது, இந்த வருஷமாவது அப்படியே நான் ஒரு நாளில் கோடீஸ்வரர் ஆயிடுவேன், இந்த சூரியவம்ச படம் மாதிரி நான் ஒரு பாட்டில் ஜெயிப்பேன்ற மாதிரி உள்ளுக்குள்ள அப்படியே ஒரு உத்வேகத்தோடு நியூ இயரை வரவேற்க தயாராக இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களாகத்தான் இந்த தடவை இருக்க போறீங்க. ஓகே, நீங்க நினைக்கிறீங்க, ஆனால் பிளானட் அப்படிலாம் நினைக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் எஸ். கிட்டத்தட்ட ஐந்தாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை. வாவ், ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை இடம், மனம், வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம், ஆ லிஸ்ட் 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 இன்ஃபினிட்டிவ். நிறைய பேர் இடம் மாற்றம் ஆயிருக்கும்னு சொன்னேன். இந்த தடவை இடம் மாட்டி அந்த இடத்து நீங்கள் ஏதாவது ஒரு இடம் மாறி இருந்தீங்கன்னா அந்த இடத்துக்கான கொஞ்சம் ஆல்ட்ரேட்லாம் பண்ணுவீங்க இந்த மாதம். அதுக்கு ஒரு சின்ன செலவுகள் எட்டி பார்க்கும். இது வரைக்கும் பிரிந்த பிள்ளைகள் சேர்றதுக்கான வாய்ப்பு, நிறைய ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறது, நிறைய ஆட்டம் பாட்டம் கொண்டாடன்னு கன்னிராசிக்காரங்க இந்த வீட்டில் வந்து இந்த ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் ஆட்டம் பாட்டத்தோட தான் இந்த நியூ இயர் ஆரம்பிக்க போகுது. நல்லா இருக்கு. பெருசாக வந்து இல்லை, ரொம்ப கெத்தாக இருப்பீங்க. ரொம்ப அப்படியே வந்துட்டு நான் யார் தெரியுமா, எனக்கு பின்னாடி யார் இருக்காங்க தெரியுமா அப்படின்ற மாதிரியே கொஞ்சம் ஏர்லேயே இருப்பீங்க. ஹீலிங் பலூன் இல்லாமல் ஏர்ல இருப்பீங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு அப்போ என்ன இருக்கும், கெத்தாக இருக்குன்னா என்ன இருக்கும், எல்லாம் கிடைச்சா தானே கெத்தாக இருப்போம். அப்போ எல்லாம் கிடைக்க போகுது. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு என்னதான் குரு போய் பத்தில் உட்காந்து, ஆஹா நம்ம குரு தான் வக்கரமாக இருக்கார்ல, அவர் பத்தில் இருந்தால் நம்ம ஒம்போதுல தானே வச்சு பார்ப்போம். அப்போ ஒம்போதுல இருந்தால் என்ன ஆகும், ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குருன்னு அர்த்தம். அப்போ ஓடி போயிடுவோமா? இல்லை, சும்மா ஓடினாலே அவன் ஒரு இடத்துக்கு போய் நிறைய கன்னிராசிக்காரர்கள் நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த தடவை நீங்கள் ஃபாரின் ட்ராவல் போன மாதம் சொன்னேன் சூரியனோட பொசிஷன் வச்சு, இந்த மாதமும் சொல்கிறேன், நிறைய வெளியூர் வெளிமாநில பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பை கன்னிராசிக்காரர்களுக்கு முதல் பதினைந்து நாட்கள் இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ ஆரம்பிக்கும் போதே நான்காம் இடத்துல இத்தனை பிளானட் பிளஸ் குருவோடைய சேர்க்கை. நான்காம் இடம் என்பது வித்யாஸ்தானம், வித்யஸ்தானம். உங்களை நீங்க ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இடம் எல்லாம் நான்காம் இடம் தான். ஸோ அமர்ந்து சாப்பிடக்கூடிய, உட்காந்து சாப்பிட எனக்கு நேரம் இல்லை, நான் ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கேன்னு பேசாத கன்னிராசிக்காரங்க போன மாதம் இருந்திருக்க மாட்டேங்க. இந்த மாதம் முதல் பதினஞ்சு நாள் அப்படிதான் வந்து இயக்க போகுது. குடும்பம் நான்காம் இடமே வீடு தான். அப்போ வீட்டுக்குள்ள அப்படியே சின்ன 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 பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக மிஸ்டர் சனி கொடுத்துருப்பாரு. ஏன்னா அங்கேருந்து ஸ்வயங்கன்னு பத்தாம் பார்வையா உங்களுடைய நாலாம் இடத்தை தான் பார்த்தாரு. அப்போ நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு வீடு குறித்த ஒரு பெரிய கவலை, வீட்டில் இருக்க மனுஷங்களை குறித்த கவலை இருந்திருக்கும். இந்த பதினைந்து நாட்களும் கொஞ்சம் அப்படிதான் நான்காம் இடத்தோடு ஒரு இயக்கம் இருக்கிறது. சுகஸ்தானத்தை சனி பார்க்கும்போது கொஞ்சம் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆறு சக்தி இழந்தது போல் அப்படியே வந்து இருப்பீங்க. அதனால பார்லேஜியா கொடுக்க முடியும் முடியாது. அதனால கொஞ்சம் சக்தி இழந்தது போல் இருக்கும்.
அங்கங்கே வந்து வலி வரும். எங்கே வலிக்குதுன்னே சொல்ல முடியாது, ஆனால் அங்கங்கே வலிக்கும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு. அதனால நான் உடனே வந்து என்ன பண்ணுவேன்னா, ஜிம்முக்கு போகிறேன், ஒரு வருஷத்துக்கு சேர்த்து கட்டுவேன். இந்த மாதிரிலாம் இந்த தடவை கன்னிராசிக்காரங்க ஆரம்பிப்பீங்க. காசை வேஸ்ட் பண்ணாதீங்க, சரியா? எதுவுமே நடக்காது, சனி நடக்கவே விட மாட்டார். அதனால செவ்வாய் தான் ஸ்ட்ராங். அதனால ஜிம் மாஸ்டர் தான் காசு வாங்கிப்பாரு தவிர நம்மளால நாலு நாளைக்கு அப்புறம் எந்திரிச்சு போய் வேலை செய்ய முடியாது. ஏன்னா ஆரம்பிக்கும் போது எனக்கு தெரியும் செவ்வாய் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காரா, கண்டிப்பாக நாலாம் இடமா என்ன நான் காட்டுறேன் என்ன நான் காட்டுறேன். நிறைய கன்னிராசிக்காரங்க இந்த தடவை நியூ இயர் ரெவல்யூஷன் உடம்ப குறைக்கிறதா எடுத்திருப்பீங்க. போய் சொல்லாமல் ஆமான்னு கமெண்ட் போடணும் இல்லையா? சரியா? நீங்கள் வந்து இல்லை இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு தெரியும், ஆல்ரெடி பிரபஞ்சம் சொல்லிடுச்சு, இதான் அவங்களாம் எடுத்து வச்சிருக்காங்கப்பா அப்படி. நிறைய ஊர் சுற்றுவீங்க, ட்ராவல் பண்ணுவீங்க, நிறைய வந்து குடும்பத்திற்கு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க, நிறைய பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் கிடைக்கும். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இத்தனை பிளானட் இருக்கிறது, அங்கிருந்து குருவோட பார்வை, இதெல்லாமே ஓரளவுக்கு ஓகே. ஸோ முதல் பதினைந்து நாட்கள் சின்ராசா கையில் பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஜாலியாக தான் இருப்பீங்க. ஆனால் நெக்ஸ்ட் பதினஞ்சு நாட்கள் ஐந்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சேர்க்கை. வாவ், என்னத்தை சொல்ல, பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் கீர்த்தி செல்வாக்கு சொல்வாக்கு விட்டு போன வேலை எல்லாம் இந்தா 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 இந்தான்னு வரப்போகுது. நான் சொன்ன மாதிரி இந்த தடவை கன்னிராசிக்காரங்க கீ கொடுக்காத பொம்மையா ஆரம்பத்துல இருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் எதை பத்தியும் யாரை பத்தியும் எந்த ராஜா எந்த பட்டணம் போனா எனக்கு என்ன, ஐ ஹாப்பி நியூ இயர் அப்படின்ற மாதிரி பல்ல அப்படியே அழகா காட்டிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இந்த தடவை கன்னிராசிக்காரங்க தான். ஜாலியா இருப்போமே, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி மைண்ட் அப்படியே கூலா இருக்கும். ஏன்னா பிளான்ட்ரி பொசிஷன் அப்படி. அஞ்சாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறதுன்றது வேற என்ன சாமி வேணும்? எல்லா பிளஸிங்கும் கொண்டு வந்து கொடுக்க போகுது. இது வரைக்கும் வேலை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எழுதி வச்சுக்கோங்க, வேலை கிடைக்கும். வேலையில பிரச்சனையா இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். பார்ட்னர்ஷிப்ல யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல பார்ட்னர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதமே ஆரம்பிக்கும் போதே அமர்க்களமா இருக்கு. ஸோ பெருசா ஒன்றும் ஒரி பண்ற அளவுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. ரொம்ப நல்ல டைம் பீரியட். அப்படி பிப்ரவரி மாதம் வரைக்கும் நல்லா இருக்கும். மார்ச் ஏப்ரல் மேல மட்டும் நம்ம கவனமா இருந்துக்கணும். அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் பதினோராம் இடத்துல லாபத்தில் குரு வந்து ஒரு மிகச்சரியான ராஜயோகத்தை கொடுக்க போறாரு. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிந்து கரன்சி காலியாகக்கூடிய நேரம். ஆ வாங்க, என்னடா இன்னும் சொல்லலையேன்னு பார்த்தேன் அப்படிதான் சொல்றீங்க. கண்டிப்பா செலவு வரும். நம்ம தான் ஜாலியாக ஹாப்பி நியூ இயர் வரவேற்கிறோம். இப்போ செலவு பண்ணாமல் இருப்போமா? ஒன்றுக்கு ரெண்டு செலவு பண்ணுவோம். அதே சமயம் மிஸ்டர் குரு வேற பார்க்குறாரா, எதிர்பார்க்காத அளவுக்கு பணம் வரும் வீட்டுக்கு. எங்கேருந்து வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னு தெரியாது, ஆனால் காசு வரும். நிறைய கோவிலோடு கனெக்ட் ஆவீங்க, நிறைய கோவில் குளங்களுக்கு போவீங்க, நிறைய பிரார்த்தனை பண்ணுவீங்க, நிறைய யார் என்ன சொன்னாலும் இந்த தடவை நான் பண்ணிடுவேன், ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணுவேன்ற மாதிரி பண்ணுவீங்க. நிறைய கன்னிராசிக்காரங்க அஸ்ட்ராலஜராக தேடி ஓடுவீங்க. இதெல்லாம் நடக்கும் இந்த தடவை. ஏன்னா பிளான்ட்ரி பொசிஷன் அப்படி. ஐந்தாம் இடம் என்பது ஜோதிடம் தான். ஸோ பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நிறைய கன்னிராசிக்காரங்க ஜோதிடத்தோடு கனெக்ட் ஆவீங்க. இல்லை நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கலான்ற ஒரு எண்ணம் மேலோங்கும். ஹீலிங் எனர்ஜியை ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய பேர் ரேக்கி கிளாஸ் போகிறது, ஏதாவது ஒரு டேரட் கிளாஸ் போகிறது, what ever it is, ஏதோ ஒன்று உங்களுடைய நாலேஜ் இந்த மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த பிரபஞ்ச குறியோடு நீங்கள் இணைவீர்கள். அவ்வளோதான். அது வந்து இதுதான் இல்லை, ஏதோ ஒரு விஷயத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆவீங்க. கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கான நல்லவை எல்லாம் தானே தேடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல வந்து செவ்வாய் அமர்ந்திருப்பதனால் கொஞ்சம் கவனம். ரத்தம் அப்படியே சூடேறும். சூடேறும் போது ஹெல்த் வைஸ் அது பாதிப்பை கொடுக்கும். பிளட் சர்க்குலேஷன் கொஞ்சம் கம்மியாகும், டயர்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி டீஹைட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்கும். அதனால் நிறைய தண்ணீரோடு கனெக்ட் ஆகுங்க. முடிஞ்சால் தண்ணீர் தானம் பண்ணுங்க. ஆரம்பிக்கும் போதே கன்னி ராசிக்காரங்க எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு செவ்வாய் கோ கிழமை இல்லை ஏதாவது ஒரு முருகன் கோவிலில் வாட்டர் பாட்டில் தானம் கொடுங்க. சின்ன சின்ன பெட் பாட்டில் கொடுத்து பாருங்க. வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காது இந்த வருஷம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சௌபாகியத்தை இந்த தண்ணீர் தானம் என்பது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஓகே, ஸோ கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதம் காரிய வெற்றி கிடைக்க போகுது. கவலைகள் எல்லாம் மறக்க போகிறது. இது வரைக்கும் நீங்கள் நினச்ச விஷயம் நினச்ச மாதிரி நடக்க போகுது. ஒரு நாலு மாசமாவே கன்னிராசிக்காரங்க நிஜமா நல்லா இல்லை. திடீர்னு குரு எப்போ வந்து கீழே வந்து திரும்ப மேலே போய் வக்கரமாயி ஒரு மாதிரி ஆனாரோ அப்பயே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க கன்னிராசிக்காரங்க. இருக்கிற வேலை போச்சு, இருக்கிற வே விஷயம் போச்சு, வேலையில பிரச்சனை வந்துச்சு, சண்டை வந்துச்சு, சச்சரவு வந்துச்சு. இதெல்லாம் தாண்டி அவமானம் அசிங்கம் இதெல்லாம் தாண்டி நான் திரும்பவும் சொல்கிறேன், நாலாம் இடத்துல இத்தனை பிளான்ட் செவ்வாய் கொஞ்சம் ஐந்தாம் இடத்தில் ஆளுமையா இருக்க போறார். இந்த அஞ்சாம் இடம் என்பது எதிர்பார்க்காம திடீர்னு சூதாட்டத்துக்குள்ள தள்ளி விடும். அதனால நோ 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 சொல்லிட்டுங்க. உட்காந்த இடத்துல இருந்து காசு வரதுக்கு ஏதாவது பண்ணலாமான்னு யோசிக்க வைக்கும், வேண்டாம். அதே சமயம் இந்த ஐந்தாம் இடம் தொழிலில் இறங்கி சில விஷயம் நல்லது பண்ண வைக்கும். ஸோ கன்னிராசிக்காரங்க யாராவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த தடவை சூப்பர். நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் மற்றவர்களிடம் புகழக்கூடிய புகழ்ச்சியில் மயங்கி விடாதீர்கள். அதே சமயம் என்னமோ சொன்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றி இன்சல்ட் பண்ணுற மாதிரியோ இல்லை உங்களை டீக்ரேட் பண்ணுற மாதிரியோ பேசுவாங்க. ஏன்னா செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்காரு. புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகவே ஆகாது, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ அவருடைய தலை ஓங்கி இருக்கிறது. அது மூன்றாம் அதிபதியோட இதாக இருந்தாலுமே நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆனால் நம்ம ஏதாவது சொன்னோம், கம்யூனிகேட் பண்ணோம்னா அங்கே பிரச்சனை வரும். அதனால தயவு செஞ்சு சொல்லக்கூடாதான் இருந்தாலும் சொல்கிறேன், அரசியல் பேசுறதை நிப்பாட்டிக்கங்க, அடுத்தவங்களை பற்றி பேசுறதை நிப்பாட்டிக்கங்க. இல்லாட்டி அதை பற்றி ஏதாவது ஒன்று பேசி அதில் போய் ஒரு பஞ்சாயத்து உண்டாயிடும். ஏன்னா அந்த அஞ்சாம் இடம்லாம் அரசியல் தான், சரியா? நான் காரணத்தோட தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் அப்புறம் கட்சியை பேசுறேன்னா சொல்லக்கூடாது. ஸோ அதனால இந்த அஞ்சாம் இடம் என்பது நிறைய விஷயத்தை இண்டிகேட் பண்ணும். அதனால கொஞ்சம் பேச்சில் கவனம் தேவை. கம்யூனிகேஷன்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கு அது ஒன்று புரிஞ்சுக்கிற மாதிரியான சூழல் உருவாகிடும். அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய வருமானத்திற்கும் பிள்ளைகளுடைய நிலைமை குறித்தும் கொஞ்சம் கவலை வரும். எஸ்பெஷலி மூத்த பிள்ளையோட இதை குறித்து கொஞ்சம் கவலை வரலாம். ஸோ கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் பிளானட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கோச்சாரப்படி இருக்கக்கூடிய பிளானட் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு நல்லவர்களை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறதுனால கெத்த காலர் தூக்கி விட்டு நடக்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை செம்மையா இருக்க போகுது, சூப்பராக இருக்கு. பன்னெண்டு ராசியில் யாருக்கு இருக்குன்னா திருச்சி கன்னிராசிக்காரங்களுக்கு டாப் நாச் அப்படிதான் சொல்லணும். ஓகே, படிக்கிற பிள்ளைங்க எக்ஸ்ட்ரா நிறைய படிப்பீங்க, நிறைய வந்து ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுவீங்க. இந்த நியூ இயரில் வந்து நிறைய உங்களுக்கான சில விஷயங்கள் பண்ணுவீங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுவீங்க. ஏன்னா நாலாம் இடமே வந்து வித்யாஸ்தானம், வித்யஸ்தானம் தான். நிறைய பேர் வந்து விளையாட்டின் மூலமாக ப்ரைஸ் வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க. கன்னிராசிக்கார குழந்தைகளாக இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரர்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இந்த தடவை ஸ்போர்ட்ஸில் அது பண்ணேன் இது பண்ணேன், எங்கள் ஸ்கூல் காம்படிஷன், எங்கள் ஆனுவல் டே இது வந்துச்சு அது வந்துச்சு, நிறைய இந்த தடவை வந்து பிள்ளைங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பெருமையும் பூரிப்பையும் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஓகே, நீங்கள் இருபது வயதுலேருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தாலும் நண்பர்கள் மூலமாக நல்லதெல்லாம் நடக்கும். ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, ரொம்ப கெத்தாக இருப்பீங்க. இந்த டைமில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களை எனக்கு தெரிஞ்சு யாரும் பேசாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்க அவங்களே ஏரில் தான் இருப்பாங்க. என்னதான் சொன்னாலும் அவங்க ஒரு கனவுல அவங்க ஒரு ட்ரீம்ல இருப்பாங்க. அது மிஸ்டர் புதன் செய்ய வைப்பார். ராசிநாதன் நல்லா இருக்காரு, ஜாலியாக இருக்காரு, வேற என்ன வேணும்? நான்காம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார்ன்ற போது ஒன்றும் பெருசாக இல்லை. ஐந்தாம் இடத்துல ராசிநாதன் இருக்கும்போது நிறைய அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து கொடுப்பார். அதனால கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வயது ஒருத்தவர்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எதை பண்ணுறதும் சக்ஸஸ். ஓகே, நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன மாதிரி பேச்சில் கவனம் தேவை, செயலில் நிதானம் தேவை. கிடைக்காதா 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 நீங்கள் தவிச்சிட்டு இருந்த விஷயம் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கிடைக்கும். அது எதுவாக வேணா இருக்கலாம். அது குழந்தையா இருக்கலாம், அது வந்து வேலையாக இருக்கலாம், அது பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், அது வந்து உங்களுக்கான அங்கீகாரமாக இருக்கலாம், நீங்கள் ஒரு வீடு வாங்குறதா இருக்கலாம், எதுவாக வேண்டாம் இருக்கலாம், ஒரு இடம் உடையறதா இருக்கலாம். What ever it is, எதுவாக இருந்தாலும் பதினைந்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் எதற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கிறதற்கான வாய்ப்பு இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ சூப்பராக இருக்குது, கவலைப்பட வேணாம். ஸோ முதல் பதினைந்து நாட்கள் மட்டும் கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணிக்கோங்க. இறை வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய கெட்டவையெல்லாம் நல்லவையாக மாறக்கூடிய தன்மையாகத்தான் இருக்குது கன்னிராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக தலைநகரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு. முடிஞ்சால் ஸ்ரீரங்க பெருமாளை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துருங்க. இல்லைங்க எனக்கு அவ்வளோ தூரம்லாம் போக முடியல அப்படின்னா ஸ்ரீரங்க பெருமாள் படத்தை வாங்கி ஆற்றுல வச்சுட்டு தினம் ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. இல்லை அது ஒரு வால்பேப்பரை வச்சுட்டு தினம் ஸ்ரீரங்க பெருமாள் வழிபாடு என்பது பயங்கரமான சுக்கிரகாரகத்துவத்தை உங்களை இயக்கி கொடுக்கும். ஸோ பண ரீதியாக ப்ராப்ளத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு வீண் செலவுகள் மூலமாக விரயமாயிட்டே இருந்த அமைப்பெல்லாம் சரியாவதற்கு இந்த ஸ்ரீரங்க பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். முடிஞ்சா ஒரு தடவை ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. நிறைய பேருக்கு ஸ்ரீரங்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். நீங்களாவே அந்த கோயிலை சுற்றிட்டு வர்றது, போயிட்டு வர்றது, அந்த கோயில் பற்றி யாராவது பேசுறதுன்ற மாதிரி அந்த தடவை பெருமாள் உங்களோட கனெக்ட் ஆவார். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை இந்த தடவை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். ஓகே, கன்னிராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? என்ன பார்ப்பீங்களா? கிளி பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். நிறைய கன்னிராசிக்காரங்க கண்ணில் கிளி படும், கிளி படும், இல்லாட்டி கிளி சத்தம் கேட்கும். வீட்டுக்கிட்ட இருந்தால் ஏதாவது ஒரு கிளி சத்தம் கேட்கும். நீங்கள் சும்மா வண்டியில் போயிட்டு இருப்பீங்க, லவ் பேர்ட்ஸ் பார்ப்பீங்க இந்த பக்கம். இந்த மாதிரி பட்சிகளோடு தொடர்பு கொள்ளக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்குது கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சொல்கிறத அப்படியே கேட்டு உனக்கு செய்யறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் பிரபஞ்சம் இயங்க போகிறது இந்த ஒரு மாத காலம். அதனால உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் சரியாக வைத்துக் கொண்டீர்களே ஆனால் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்பது அடுத்து ஒரு முப்பது வருடத்திற்கான விதையை போடக்கூடிய மாதமாக இனிதே மலர காத்திருக்கிறது.